ஒரே ஒரு படம் தமிழ் சமூகத்தையே மாற்றி எழுதுச்சு.
என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும்.
1952ல வெளிவந்த பராசக்தி ஒரு படம் அல்ல, தமிழர்களின் விழிப்பு. தமிழ் சமூகத்துக்கு புது சிந்தனை கொடுத்த முதல் சினிமா. அந்த படத்துல தான் ஒரு சிம்ம குரல் எழுந்தது, “உண்மை பேசுறவன் பாவி இல்ல!” அந்த குரலுக்கு பின்னால் இருந்த மூளை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி ஐயா. மதம், ஜாதி, மூடநம்பிக்கை இவை அனைத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்ட முதல் எழுத்து அவர் எழுத்துதான். அந்த வசனங்கள் திரையரங்க சுவற்றை தாண்டி மக்களின் மனசுக்குள் சென்று நிலைத்தது. கலைஞர் அவர்கள் ஒரு எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு புரட்சிகர சிந்தனையாளர். கலைஞர் அவர்களின் சொற்கள் சினிமா வசனம் அல்ல, சமூக மாற்றத்திற்கான ஓர் அறிவிப்பு. கலைஞர் அவர்கள் எழுதின பராசக்தி தான் தமிழரின் தலையை உயர்த்திய படம். அந்த நாளிலிருந்து தமிழ் சினிமா ஒரு திசை பெற்றது, தமிழ் சமூகமோ ஒரு விழிப்பு பெற்றது. இன்று 17 அக்டோபர் 2025. அந்த புரட்சி படத்துக்கு 73 ஆண்டுகள் ஆகின்றன.